மக்களவைத் தேர்தலில் இரண்டு முக்கியமான எம்பிக்களுக்கு மீண்டும் போட்டியிட திமுக வாய்ப்பு வழங்காதுன்னு அந்த கட்சி வட்டாரங்கள்ல தகவல் வெளிவந்திருக்கு. மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவுகளை வேகமா எடுத்துக்கிட்டு இருக்கு திமுக. தேர்தலையொட்டி திமுக மார்க்சிஸ்ட் இடையே நடந்த தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது. அதே போல திமுக கூட்டணியில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே திமுக இரண்டு தொகுதிகளுடைய பங்கீடு தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடம், அதாவது மீண்டும் ராமநாதபுரமே ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த கட்சி சார்பா மீண்டும் அந்த தொகுதியில ஏணி சின்னத்துல navaskani போட்டியிடுவார்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியை ஒதுக்கீடு செஞ்சு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அங்க ஏற்கனவே எம்பியா இருக்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்த சின்ராஜ் மீண்டும் போட்டியிட மாட்டாரு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதுனால வேற யாரும் புதுமுகம் அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரமேஷுக்கு மீண்டும் திமுக போட்டியிட வாய்ப்பு வழங்காது அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. முந்திரி ஆலையில ஊழியர் மரணம் காரணமா இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மேல் மாம்பட்டுங்கிற கிராமத்துல வசிச்சுட்டு இருந்தவர் கோவிந்தராஜ். இவரு பாமக கட்சியுடைய உறுப்பினரா இருக்காரு. அவரு கடலூர்ல இருக்கக்கூடிய திமுக எம்பி டிஆர்வி ரமேஷுக்கு சொந்தமான டிஆர்வி முந்திரி ஆலையில பணியாற்றினப்போ மர்மமான முறையில உயிரிழந்திருந்தாரு. அதனால இந்த வழக்கு தொடர்பா மீண்டும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு திமுக கொடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இது போக பொள்ளாச்சி எம்பி சண்முக சுந்தரத்துக்கும் மீண்டும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படின்னு சொல்றாங்க. இவரை பத்தி நல்ல ரிப்போர்ட் எதுவுமே திமுக தரப்புக்கு போகாததுனால இந்த முடிவை கட்சி மேலிடம் எடுத்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு.